ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம அமுதா சிஸ்டர் இருக்காங்களா, என்னோடய ஃப்ரெண்டு, அதாவது அமுதா வைப்ஸ் சேனல் இருக்காங்களா, அவங்க அவங்க வந்து உங்கள் ஊர் ஸ்டைலில் வந்து நீங்கள் வந்து சாம்பார் வச்சு காமிங்க. நாங்கள் அவங்களுக்காக வாங்க எப்படி சாம்பார் வைக்கிறதுன்னு, அதுவும் சுவையாக டேஸ்ட்டாக எப்படி வைக்கணும்னு பார்க்கலாம். தேவையான அளவு ஒரு கிண்ணத்தில் வந்து துவரம் பருப்பு எடுத்துக்கோங்க. இது வந்து ரேஷன் கடை பருப்பு தான். நான் எந்த சாம்பார் வச்சாலுமே அது வந்து ரேஷன் கடை பருப்பு தான். பருப்பு சீக்க சீக்கிரம் வேகிறதுக்கு வந்து கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க. பருப்பு நல்லா கழுவி அப்புறம் தண்ணியில் சேர்த்துக்கோங்க. பருப்பு நல்லா வெந்ததுக்கப்புறம் வெட்டி வச்ச காய்கறி சேர்த்துக்கோங்க. ரெண்டு உருளைக்கிழங்கு, அதாவது நூறு உருளைக்கிழங்கு. இது வந்து எங்கள் வீட்டு மரத்தில் காய்ச்ச முருங்கைக்காய், ரெண்டு முருங்கைக்காய் வெட்டி சேர்த்துருக்கேன். அதில் கத்திரிக்காய் வந்து நூற்றம்பது கத்திரிக்காய் இருக்கும். அதை வந்து நீல வாக்கில் வெட்டிக்கோங்க. ரெண்டு தக்காளி வெட்டினதை அதையும் சேர்த்துக்கோங்க. இந்த டைமில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் காய்கறியில் வந்து நல்லா உப்பு வந்து மிக்ஸ் ஆகும். காய்கறி வந்து ஒரு அரை வேக்காடு வெந்ததுக்கப்புறம் மசாலா சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், ரெண்டு ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள். உங்கள் வீட்டில் குழம்பு மிளகாய்த்தூள் இல்லைன்னா நீங்கள் வந்து ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. மசாலா தூள் சேர்த்துட்டு நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. மூணு பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க.
மிக்சி ஜாரில் ரெண்டு சில் தேங்காய், ஒரு ஸ்பூன் சீரகம், தேவையான அளவு சின்ன வெங்காயம் சேர்த்து நல்லா தண்ணி ஊற்றி நல்லா மையாக அரைச்சிக்கோங்க. அப்படி இல்லை உங்களுக்கு வந்து தேங்காய் விழுது சேர்க்க விருப்பம் இல்லைன்னா நீங்கள் வந்து இந்த ம இந்த டைம்லேயே நீங்கள் வந்து தாளித்து ஊற்றி சாம்பாரை வந்து சூப்பராக சூப்பராக சாப்பிட ஆரம்பிச்சிடலாம். நாங்கள் வந்து எல்லா குழம்புக்குமே குழம்புக்குமே தேங்காய் ஊற்றி தான் குழம்பு வைப்போம். ஆனால் குழம்பு சாம்பார் அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காய் சேர்த்து நம்ம சாம்பார் வைக்கும்போது அரைச்ச தேங்காய் விழுது சேர்த்துக்கோங்க. ஜாரில் தண்ணி சேர்த்து தேவையான அளவு தண்ணி சேர்த்து அதையும் ஊற்றிக்கோங்க. கழுவி ஊற்றிக்கோங்க. நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. குழம்பு உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவை தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. கொஞ்ச நேரம் நல்லா கொதிக்கட்டும். மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கொதிக்கட்டும். தாளிக்கிறதுக்கு தேவையான பொருட்களை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. வானல் நல்லா சூடானதுக்கப்புறம் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு நாலஞ்சு பூண்டு வந்து தோல் உரிக்காமல் அப்படியே தட்டி சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி நீங்கள் பூண்டை வந்து சேர்த்திங்கன்னா கிச்சனே அவ்வளோ ஒரு மணக்கும், சாம்பார் மணம் மணக்கும். அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டாக. தேவையான அளவு சின்ன வெங்காயம் சேர்த்து நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் மல்லியில் சேர்த்துக்கோங்க. அந்த காம்போடு சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி சேர்த்திங்கன்னா சாம்பார் வந்து நல்லா சூப்பராக மணம் மணக்கும்.
அவ்வளோ ஒரு மணமாக, அவ்வளோ ஒரு சுவையாக இருக்கும். தாளித்ததை குழம்புல சேர்த்துக்கோங்க. சூப்பராக சுவையான டேஸ்டியான சாம்பார் ரெடி. இது வந்து கல்யாண வீட்டில் சாப்பிடுவோம்ல, அந்த மாதிரி சாம்பார் அப்படி ஒரு டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிடும்போது. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இது சுட சுட சாதத்துக்கு, அப்புறம் இட்லிக்கு, தோசைக்கு, ஒரு சப்பாத்திக்கு, பூரிக்கு எல்லாத்துக்குமே ஊற்றி சாப்பிட்டா அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும் சூப்பராக இருக்கும். லாஸ்ட் டைமில் மல்லி இலை சேர்த்திங்கன்னா இன்னும் மணமாக இருக்கும் சாம்பார் வந்து. சேர்த்துட்டு நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். selvi vishva சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.